அனைவருக்கும் வணக்கம். சனிப்பெயர்ச்சி பொது பலன்கள் ரெண்டாயிரத்தி பதினேழு. அனைத்து ராசிக்கான சனிப்பெயர்ச்சி பொது பலன்களை இப்போது நாம் பார்ப்போம். திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி வருகின்ற துன்பிகி வருஷம் தை மாதம் பதிமூணாம் தேதி, அதாவது இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை இரவு ஏழரை மணி அளவில் சனி பகவான் விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது அவர் இங்கு சுமார் மூன்று ஆண்டுகள் சஞ்சாரம் செய்வார். அதாவது இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத் இருபது வரை சனி பகவான் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்வார். இக்காலகட்டத்தில் சனி பகவான் சுமார் மூன்று முறை வக்கரமாகி திரும்பி நிவர்த்தியாகிறார். மேலும் அவர் தனுசு ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பின்னோக்கி பெயர்ச்சியாகி பின் மறுபடியும் தனுசு ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். வருகின்ற சனி பெயர்ச்சிக்கு பிறகு சனி பகவான் அடுத்த மூன்று ஆண்டுகளில் தனுசு ராசியில் உள்ள மூலம், புரட்டாரம், உத்திராடம் மற்றும் விருச்சிக ராசியில் உள்ள கேட்டை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக கும்பராசியும், ஏழாம் பார்வையாக மிதுன ராசியும், பத்தாம் பார்வையாக கன்னி ராசியும் பார்வை செய்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த மூன்று ஆண்டுகளில் இரண்டு முறை குரு பெயர்ச்சியும் இரண்டு முறை ராகு கேது பெயர்ச்சியும் நடைபெறுகிறது. இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது பலன்களை நாம் இப்போது பார்ப்போம். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு மேஷம், கடகம், துலாம் மற்றும் கும்ப ராசிகளுக்கு அதிகமான சுப பலன்களையும், மீன ராசிகளுக்கு பிரச்சனைகள் குறைந்து சற்று சாதகமான பலன்களையும் கொடுக்கும். சிம்ம ராசிக்கு பிரச்சனைகள் குறைந்து சுமாரான பலன்களையும், மிதுனம் மற்றும் கன்னி ராசிகளுக்கு மத்தியம பலன்களையும் சனி பகவான் அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு வழங்குவார். மீதம் இருக்கும் ரிஷபம், விருஷகம், தனுசு, மகர ராசிகளுக்கு சனி பகவான் சற்று சாதகமற்ற சூழ்நிலையில் இருப்பதால் அவர் தீய பலன்களை வழங்கக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறார். மேஷ ராசிக்கு கடந்த மூன்று ஆண்டுகளாக சனி பகவான் எட்டாம் இடத்தில் அஷ்டம சனியாக இருந்ததால் சொல்ல முடியாத துயரங்களையும் துன்பங்களையும் வீண் பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், அவமானங்களை கொடுத்திருப்பார். இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஒன்பதாம் இடத்திற்கு வரும் சனி பகவான் மிகுந்த நற்பலன்களை வழங்க உள்ளார். அது மட்டுமில்லாமல் ஐந்தாம் இடத்தில் ராகு பகவானும், ஆறாம் இடத்தில் குரு பகவானும், பதினோராம் இடத்தில் கேது பகவானும் இருப்பதால் மிகுந்த நற்பலன்களை உங்களுக்கு வழங்க இருக்கிறது.
ரிஷப ராசிக்கு சனி பகவான் இதுவரைக்கும் ஏழாம் இடத்தில் கண்ட சனியாக இருந்ததால் சற்று சாதகமற்ற பலன்களை கொடுத்திருப்பார். கூடவே சில நன்மையான பலன்களையும் அவ்வப்போது கிடைத்திருக்கும். ஆனால் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு எட்டாம் ராசியா எட்டாம் ராசியில் அஷ்டம சனியாக வருவதால் சற்று சாதகமற்ற பலன்களையே அதிகமாக வழங்குவார். இந்த சனி பெயர்ச்சியானது ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிகுந்த மன வருத்தத்தையும் போராட்டத்தையும் எடுத்த காரியத்தை தடையையும் உண்டு பண்ணுவார். தேவையற்ற விஷயங்களில் தலையிடாமல் இருப்பதும் தேவையில்லாத விஷயங்களில் பேசாமல் இருப்பதும் பொறுமையாக இருப்பதும் மிக சிறந்ததாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு அமையும். மிதுன ராசிக்கு இதுவரைக்கும் ஆறாம் இடத்தில் இருந்த சனி பகவான் சற்று சாதகமான பலன்களை தந்திருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஏழாம் இடத்தில் கண்ட சனியாக வருவதால் சற்று சாதகமற்ற பலன்களை தருவார். ஆனால் வெளியூர் வெளிநாடு செல்வதில் இருந்த தடைகள் விலகி வெளிநாட்டிற்கு செல்லும் யோகம் உங்களுக்கு கூடி வரும். கடக ராசிக்கு இதுவரை ஐந்தாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் ராசிக்கு ஆறாம் இடமான வெற்றி ருண ரோக சத்ரு எதிரி கட ஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். இதுவரை போராட்டமாக இருந்த வாழ்க்கையில் வெற்றியின் அருமையை உணர வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இதுவரை நடைபெறாமல் தள்ளிப்போன விஷயங்களில் எளிதில் வெற்றி பெறும் வெற்றி பெறவும் ஆறாம் இடமான தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் வேலையில்லாமல் இருந்தவருக்கு வேலை கிடைக்கும் வாய்ப்பையும் வேலையில் முன்னேற்றமும் கொடுப்பார்.